Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தெளிவு வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகளையும் ஆன்மீக குறிப்புகளையும் நம்ம வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த கோவிலில் எதை மாதிரி பரிகாரங்கள் நடக்குது, எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனாக்கா தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒவ்வொரு தடவையும் நாம் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான கோவில்களுடன் பிரச்சனைக்கு தீர்வான ஒரு சில விஷயங்களும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அருமையான கோவில், நினைத்தது அத்தனையும் வந்து கொடுக்குற கோவில். அது மட்டும் இல்லாமல் சத்திய பிரமாணம் நடக்கிற கோவிலாக இது வந்து விளங்குது. ஒருத்தர் வந்து பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க இந்த கோவிலில் தினமுமே வந்து ஒரு பூஜை வந்து பண்ணுறாங்க. அந்த பூஜையின் போது ஒருத்தர் வந்து சத்தியம் பண்ணிட்டாக்க நிச்சயமாக அவர் பொய் சொல்லியிருந்தாக்க கடவுள் வந்து அவரை தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குது. அது எந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா பல அதிசயங்களும் ஆச்சரியத்தையும் வந்து உண்டு பண்ணக்கூடிய கோவிலாக வந்து இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னாக்கா இந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான விநாயகர் கோவில் தாங்க. காணிப்பாக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற ஒரு விநாயகர், kanipakkam Vinayakar கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கோவிலை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா நம்ப முடியாத பல உண்மைகள் வந்து சொல்கிறாங்க. காணிப்பாக்கம் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா உருவம் வந்து நம்ப முடியாதபடி தினமுமே, அதாவது வருடா வருடம் வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சின்ன சிலை வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் கடகடான்னு வளர்ந்து இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமாக காட்சி தருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இன்றைக்குமே வந்து நம்ப முடியாத உண்மையாக வந்து இருக்குது. சிலையோட முழங்கால்கள் மற்றும் வயிறு மட்டுமே தெரிகிற மாதிரி இருக்குது. இதற்கு சாட்சியாக சுமார் ஐம்பது ஆண்டுக்கு முன்பு தீவிர பக்தர்களில் ஒருவர் வந்து வந்து பார்த்திங்கன்னா சிலைக்கு வந்து வெள்ளிக்கவசம் வந்து அணிஞ்சிருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு வந்து சிலை பொருந்தாத மாதிரி சிலை வந்து பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கு. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ப முடியாத அதிசயமாக இந்த கோவிலில் வந்து இருக்குது. விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா சுயமாக வெளிப்பட்ட கணபதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா குளத்தில் புனிதம் நீராடி தெய்வத்தோட சிலைக்கு முன்னாடி சத்தியம் செய்வது மூலம் பரஸ்பர சச்சரவை தீர்க்க பலர் நீண்ட காலமாக கோயிலுக்கு வருவை வந்து தரதா வந்து சொல்கிறாங்க. இன்றைக்குமே அது நடந்துட்டுருக்கு. புனிதமாக நீராடி நீதிமன்றத்துக்குள்ள அல்லது வந்து கோயிலுக்குள்ளே இருக்கிற அறை அறைக்குள் வந்து போகணுமா. உண்மையிலே ஒருத்தவங்க வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, பாவம் பண்ணிட்டாங்க அப்படின்னா குளிச்சுட்டு அந்த கோவிலுக்குள்ளே அவங்களால போகவே முடியாதான். போய் சத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடியே தன்னோட தவறை வந்து ஒத்துக்கிட்டு வந்து சத்தியம் பண்ணாமே வெளில வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ வரசித்தி விநாயகரோட சக்தி வந்து ரொம்ப பெருசு. இந்த கோயிலில் இருக்கிற விநாயகரோட பேர் ஸ்ரீ வரசித்தி விநாயகர். அவரோட மகிமைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரிஞ்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து உண்மை சத்தியம் பண்ண போகும்போது மனசு மாறி செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு வெளில வந்தவங்க நிறையா பேர் இருக்கிறதா வந்து இன்றைக்கும் சொல்கிறாங்க. கோவிலில் நிறைய சுவாரஸ்யமான விஷயம் இருந்தாலும் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பகுதா அப்படிங்கிற ஒரு நதியும் வந்து பாஞ்சிட்ருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சங்கா லிகிதா அப்படின்னு ரெண்டு சகோதரர்கள் வந்து வசிச்சுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாளைக்கு அவங்க காணிப்பாகத்துக்கு புனித யாத்திரை வந்து போயிருக்காங்க. ரொம்ப கடினமான பயணமாக அது வந்து இருந்திருக்கு. அதில் ஒரு சகோதரர் வந்து பசியால் வாடியிருக்காரு. தன்னோட மூத்த சகோதரரை ஆலோசித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள சதுப்பு நிலத்திலிருந்து ஒரு மாம்பழத்தையும் வந்து பறிச்சிருக்காரு. அதனோட உரிமையாளர் அனுமதியின்றி உண்மையை வந்து சொல்ல வேண்டிய கடமையுடன் சங்கா அந்த இடத்துல ராஜாவிடம் இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. யாத்திரையின் போது லிகிதா செஞ்ச பாவத்திற்கு ஏற்ற தண்டனையும் அவர் வந்து கேட்டிருக்காரு. அதன் காரணமாக லிகிதா வந்து மாம்பழம் சாப்பிட்டதுனால ரெண்டு கைகளையும் வந்து வெட்டியிருக்காங்க. ரெண்டு சகோதரர்களும் காணிப்பாக்கத்தை அடைஞ்சு வந்து அந்த குளத்துல வந்து நீராடி முழுகின போது ஒரு அற்புதமும் வந்து நடந்திருக்கு. எங்கே வந்து ரெண்டு சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க லிகிதாவோட துண்டிக்கப்பட்ட கைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு எழுந்தோடனே அந்த கைகள் வந்து வந்திருக்கு. திருப்பியும் வந்து கடவுளோட இறைவனோட அருளால் இரண்டு கையும் கிடைக்கப்பட்டதாக வந்து ஒரு வரலாற்று செய்தியும் வந்து இருக்குது. இந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஊனமுற்றவர்கள் வந்து வேண்டிக்கிட்டாக்க, உண்மை பேசுகிறவங்க வந்து வேண்டிக்கிட்டாக்க அவங்க என்ன வேண்டினாலும் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வந்து ஒரு வரலாறு இருக்குது. கோயிலோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி மூன்று சகோதரர்கள் உடல் ஊனமுற்றவர்களாக இருந்திருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து கண்ணு தெரியலை, ஒருத்தருக்கு வந்து காது கேட்கல, இன்னொருத்தருக்கு வாய் பேச முடியாதவளாக இருந்திருக்காங்க. மூன்று பேருமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நிலத்தை வந்து பயிரிட்டு அதில் வந்து வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு நாளில் இந்த மூணு பேரும் வெவ்வேறு கால்வாய் வழியாக நிலத்தில் நீர்ப்பாசனம் செஞ்சிட்ருக்கும் போது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கோடாலியால் அந்த கிணற்றுல உள்ள தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வெட்டும் பொழுது பார்த்திங்கன்னா டங்குன்னு ஒரு பாறையில் போய் மண்வெட்டி வந்து பதிஞ்சு சத்தம் கேட்டுதான். அந்த சத்தம் கேட்டோடனே ஒரு கல்லில் போய் அந்த மண்வெட்டி வந்து பதிஞ்சிருக்கு. அப்போ பதிஞ்ச உடனே அந்த கல்லுலேருந்து ரத்தமும் வந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஊர் மக்கள் எல்லாம் வந்து திரண்டாங்க. அப்பயும் அந்த ரத்தம் வந்து வடியறது வந்து நிற்கலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இளநீரை நிறைய உடச்சி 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 ஊற்றினோடனே ஆயிரக்கணக்கான இளநீரை உடச்சி வந்து ஊற்றினோடனே ரத்தம் நின்று அந்த விநாயகர் அந்த தண்ணியிலேயே மேலே வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை பேசுகிறவங்க இந்த கோவிலில் விநாயகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாக்க, உண்மையாக நடந்துக்கிறவங்க இந்த கோவில் விநாயகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாக்க நினச்சதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு விநாயகர் வந்து பார்த்திங்கனாக்க கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பதா வந்து சொல்கிறாங்க.
கோவிலில் அந்த கிணத்துல அந்த விநாயகர் சிலையோடு அந்த கிணறு இன்றைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து இருபத்தி ஓரு நாட்கள் ஒரு பிரம்மோற்சவமே இங்கே வந்து திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க. தினமுமே சத்திய பிரமாணத்துக்கான தனி பூஜை வந்து நடக்கிறது. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க உண்மைதான் இவங்க பேசுகிறாங்க இல்லை அப்படின்னு சந்தேகப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோவில் குளத்தில் நீராடி கோ இப்போ விநாயகருக்கு முன்னாடி சத்தியம் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, அவங்க உண்மை சத்தியம் பண்ணினாக்க நிச்சயமாக அதுக்கான அருள் அவங்களுக்கு கிடைக்கும். பொய்யா சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த இறைவன் வந்து தண்டனை கொடுக்கறதா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஊனமுற்றவர்கள் யாராக இருந்தாலும் மனசார இந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் கேட்டது அத்தனை வரங்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அதிசயமான அருமையான ரொம்ப ஃபேமஸான கோவில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கு. திருப்பதியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தெட்டு கிலோமீட்டரில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் சென்னையிலேருந்து போ போனீங்கன்னாக்கா நாலு மணி நேரத்தில் வந்து நம்ம இந்த கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு வித்தியாசமாக சென்னையிலேருந்து நீங்கள் ஒரு ஒன் டே டூர் போகணும் அப்படின்னாக்கா இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலே வந்து சுவாரஸ்யமான ஒரு பதிவாக நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச பதிவாக இருக்கும். இதே மாதிரி வேற ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.